வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், அய்யனார் துணை சீரியல்ல என்ன எபிசோட்ல என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. நிலா பாண்டியனுக்கு ஃபோன் பண்ணி சோழன் அங்கே வந்தாரான்னு கேட்டதுல இருந்து பாண்டியனுக்கு இருப்பு கொள்ளலை. ஏன்னா சோழன் அவங்க மாமனார்கிட்ட பேசினது நடந்தது எல்லாத்தையும் பாண்டியன் கிட்ட சொல்லியிருக்க அவருக்கு ஒரே பதட்டமும் பயமுமா இருக்கு. அவரும் சோழனோட நம்பருக்கு ட்ரை பண்ண அது ஸ்விட்ச் ஆஃப். கொஞ்ச நேரம் கழிச்சு ட்ரை பண்ணுங்கன்னே தான் வருது. இதை பத்தி எதுவும் தெரியாத பல்லவன் படிச்சுக்கிட்டு இருக்க நடேசன் ஜாலியா வெளியே உட்காந்து பாட்டு கேட்டுட்டு இருக்காரு. அவளுக்கு என்ன தூங்கி விட்டால் அகப்பட்டவன் நான் அல்ல ஓன்ற பாட்டு ஜாலியா ஓடிட்டு இருக்கு. ஓ தம்பிக்கு டீ கொண்டு வந்து கொடுத்து டேய் இந்தடா குடிச்சிட்டு படி அப்படிங்கிற சேரன் கிச்சனுக்குள்ள திரும்ப இவரோட செல்லுல இருந்து மறுபடியும் the number you are trying is currently switched off அப்படின்னு வர பாண்டியன் ஒரே பதட்டமா இருக்கதை பாக்குறாரு சேரன். டேய் பாண்டியா, என்னடா ரொம்ப நேரமாவே போனும் கையுமாவே இருக்க, வெளியே வெளியே பாத்துக்கிட்டு இருக்க, என்னாச்சுன்னு கேக்குறாரு சேரன். ஒன்னும் இல்லைன்னு பாண்டியன் பதட்டத்தோட சொல்ல, என்னன்னே கடையில ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு பல்லவன் கேட்க, அண்ணே சோழன் உங்ககிட்ட லாஸ்டா எப்ப நான் பேசுனா அப்படின்னு பாண்டியன் கேட்க, நேத்து பேசுனாண்டா, ஏன் அப்படின்னு கேக்குறாரு சேரன். இன்னைக்கு பேசலையா அப்படின்னு பாண்டியன் கேட்க, இல்லையேங்கிறாரு அவரு. என்னடா டேய் டேய் அப்படின்னு சேரன் கேட்டுட்டு இருக்க, உங்கிட்ட அப்படின்னு பல்லவனை திரும்பி கேக்குறாரு. என்கிட்டயும் நேத்து பேசுனதுதான், கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கூட போன் பண்ணுனேன்னு சுவிட்ச் ஆஃப்னு தான் வந்துச்சு. சரி அண்ணனே கூப்பிடுன்னு விட்டுட்டேங்கிறாரு பல்லவன். நானும் ரொம்ப நேரமா ட்ரை பண்றேன், போன் சுவிட்ச் ஆஃப்னு தான் வருது, அதான் ஒரு மாதிரியா இருக்குங்கிறாரு பாண்டியன். டேய் அதுக்கு போயாடா இவ்வளவு டென்ஷனா இருக்க, அவன் நிலா வீட்டுல தானேடா இருக்கான், அவன் கூட சேர்ந்து குடும்பமா எங்கேயாவது வெளியில போயிருப்பாங்க, அவன் எப்பவும் போல போனை சார்ஜ் போட மறந்துருப்பான், சுவிட்ச் ஆஃப் ஆயிருக்கும்னு சேரன் சொல்றாரு. பாண்டியன் எதுவும் பேசாம அமைதியாவே நிக்க, டேய் பல்லவா பாத்தியாடா இவனை, இந்த சின்ன விஷயத்துக்கு போய் எவ்வளவு டென்ஷன் ஆகுறான் பாரு அப்படின்னு சேரன் சொல்ல பல்லவனும் சிரிக்கிறாரு. ரெண்டு பேரும் வீட்டுல இருந்தா சண்டை போட்டுக்கிட்டே இருப்பாங்க, வெளியே யாராவது ஒருத்தர் கிளம்பி போயிட்டா அவன் இல்லாம இவனாலையும் இருக்க முடியாது, இவன் இல்லாம அவனாலையும் இருக்க முடியாது அப்படின்னு சேரன் சொல்ல, ஆமாண்ணே ரெண்டு பேருக்கும் சண்டை போடாம போர் அடிக்கும்ல அப்படின்னு பல்லவனும் கிண்டல் பண்ண பாண்டியன் அப்படியே அமைதியா நிக்கிறாரு. இதை பாக்குற சேரனுக்கு ஒரு மாதிரியா இருக்கு. ஏண்டா டேய் பாண்டி அப்படின்னு கூப்பிட பாண்டியன் திரும்பி கூட பார்க்காம நிக்கிறாரு. சரி உனக்கு சோழன் கிட்ட பேசியே ஆகணும்னா நிலாவுக்கு போன் பண்ணு, நிலா சோழன் கிட்ட போனை கொடுக்க போகுது அப்படின்னு சேரன் சொல்ல, இல்லன்னே எனக்கு எப்படி சொல்றதுன்னு தெரியல அப்படின்னு பாண்டியன் சொல்ல சேரனும் ஏதோ கலக்கமா பாக்குறாரு. என்னங்கிற மாதிரி பாக்குறாரு பல்லவன். நான் நினைச்சா ஒரே வாரத்துல உனக்கு நிலாவை இல்லாம பண்ண முடியும், நிரந்தரமா உங்களை பிரிச்சிட முடியும்னு என்ன பயமுறுத்திட்டு போறாருடா அப்படின்னு சோழன் சொன்னதும் அதுக்கப்புறம் கொஞ்ச நேரத்துல அவங்க வீட்டுக்கு வர யார் வந்திருக்காங்கன்னு பாரு அப்படின்னு மனோகர சேரன் காட்ட ரெண்டு பேரும் அதிர்ச்சியாகி பார்த்ததையும் அவரு ஜாலியா நடு வீட்டுல உட்கார்ந்து எல்லாரையும் பார்த்து சிரிச்சிட்டு இருந்ததையும் பாண்டி மனசுல நினைச்சு பார்த்துக்கிட்டு இருக்காரு.
சேரனுக்கு ஒரே குழப்பமா இருக்கு. ஏய் என்னடா பாண்டியன்னு கேக்குறாரு. ஒரு பிரச்சனைன்னு அப்படின்னு மறுபடியும் சொல்றாரு பாண்டியன். என்ன பிரச்சனைன்னு சேரன் கேட்க, அவங்க தான் என்கிட்ட ஃபோன் பண்ணியே பேசினாங்க அப்படின்னு பாண்டியன் சொல்ல, அவங்கன்னா நிலாவான்னு கேக்குறாரு சேரன். ஆ ஆமாண்ணே அப்படின்னு பாண்டியன் தலையாட்ட, என்ன என்ன சொன்னுச்சுன்னு கேக்குறாரு சேரன். சோழன் உங்க யாருக்காவது ஃபோன் பண்ணாரான்னு கேட்டாங்க. வீட்டுல இருந்து காலையில எங்கேயோ போயிருக்கான், வீட்டுக்கு இன்னும் திரும்ப வரலையா. அவங்களும் சோழனுக்கு ஃபோன் அடிச்சுக்கிட்டு தான் இருந்திருக்காங்க, சுவிட்ச் ஆஃப்னு தான் வந்திருக்கு, அதுதான் எனக்கு ஃபோன் பண்ணி கேட்டாங்க அப்படின்னு பாண்டியன் சொல்ல அதிர்ந்து போற சேரன், என்னடா சொல்ற, சரி எப்போ உனக்கு நிலா ஃபோன் பண்ணுச்சுன்னு கேக்குறாரு. ஒரு ஒரு மணி நேரம் இருக்குன்னு அப்படின்னு பாண்டியன் சொல்ல திகைச்சு போய் பாக்குறாரு பல்லவனும். ஒரு மணி நேரம் ஒரு மணி நேரம்னா இந்நேரம் அவன் வீட்டுக்கு போயிருப்பான்டா, எப்படியும் போன்ல சார்ஜ் இல்லாம ஆஃப் ஆயிருந்திருக்கும்டா, நிலாவுக்கு இப்பவே போன் பண்ணி பாருங்கிறாரு சேரன். பாண்டியன் அப்படியே நிக்க, பண்ணுடா என்ன யோசிச்சுட்டே இருக்க, என் போன் அப்படின்னு அந்த டம்மி ஃப்ரிட்ஜ் பக்கம் திரும்புறவரு, டேய் பல்லவா என் போனை கொடுன்னு கேட்க பல்லவனை எடுத்து கால் பண்றாரு. நிலா ஒரு ஆவலோட போனை பார்த்துட்டு பல்லவன் அப்படின்னு நினைக்கிறவங்க ஆன் பண்ணி ஹலோங்கிறாங்க. பல்லவா அப்படின்னு நிலா கூப்பிட, அண்ணி பாண்டியனை ஏதோ சொல்லுது, சோழன் என்ன காணோமா என்ன அப்படின்னு பல்லவன் கேட்க, சோழன் அங்க வரலையா அப்படின்னு நிலா கேட்க, இங்க எப்படி அண்ணி வருவாரு, உங்க கூட தானே வந்தாரு, அண்ணி அங்க ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு பல்லவன் கேட்க நிலா எந்த பதிலும் சொல்லாம நிக்கிறாங்க. அண்ணி கேக்குதா அண்ணி அப்படின்னு பல்லவன் கேட்க நிலா எச்சில் முழுங்கிட்டு இருக்காங்க. பல்லவா இங்க கூட நான் பேசுறேன் அப்படின்னு சேரன் கையை நீட்ட பல்லவன் போனை கொடுக்குறாரு. அண்ணே ஸ்பீக்கர்ல போடுனே அப்படின்னு பாண்டியன் சொல்ல ஸ்பீக்கர்ல போட்டுட்டு, ஹலோ நிலா, என்னம்மா அங்க என்ன நடக்குது, சோழன் எங்க போனான்னு கேக்குறாரு சேரன். இல்லண்ணே காலையில ஒரு வேலையா வெளியில போனாரு, இன்னும் வீட்டுக்கு வரல, போன் வேற சுவிட்ச் ஆஃப்ல இருக்கு, அதான் ஒருவேளை பாண்டியன் கிட்ட ஏதாவது பேசியிருப்பாரோன்னு கேட்டேன்னு நிலா மென்னு முழுங்கி சொல்றாங்க. உங்க வீட்லயும் இல்லையா, இப்பதாம்மா பாண்டியன் சொன்னா, உன்கிட்ட பேசி ஒரு மணி நேரம் பக்கம் ஆச்சாமே, ஒருவேளை உங்க வீட்டுக்கு வந்திருப்பானோ என்னமோன்னு நினைச்சுதான் இப்ப போன் பண்ணி தர சொன்னேன், நீ வேற இன்னும் வரலன்னு சொல்றியே, அப்படின்னா சோழன் எங்கம்மா போனா அப்படின்னு சேரன் கேட்க, அப்பா தான் ஒரு சின்ன வேலையா வெளியில அனுப்புனாருன்னு, பக்கத்துல தான் வேலை, போயிட்டு மத்தியானத்துக்கு வந்துருவாருன்னு தான் நினைச்சோம், ஆனா இன்னும் வரலன்னு, வீட்லயும் போன் ட்ரை பண்ணிட்டு தான் இருக்கோம், நேரம் ஆயிக்கிட்டே இருக்கா, அதான் எனக்கு பதட்டமா இருக்கு, ஒருவேளை அங்கே எதுவும் வந்தாங்களோன்னு பாண்டிக்கு ஃபோன் பண்ணி கேட்டேன் அப்படின்னு நிலா பேச பேச மூணு பேரும் ஒரு மாதிரி திக்குன்னு ஒருத்தர் ஒருத்தர் பாத்துக்கிறாங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு, வந்தா நான் கால் பண்றேன், அவரு வந்துருவாருன்னு, நீங்க டென்ஷன் ஆக வேண்டாம் அண்ணே, அவர் அங்க வந்தாருன்னா எனக்கு கால் பண்ணுங்க அப்படின்னு நிலா சொல்ல, சரிம்மா சரிம்மா, அவன் வந்தா உடனே உனக்கு ஃபோன் பண்றேங்கிறாரு சேரன். சரின்னு என்ன நிலா போனை வைக்க இவங்களும் காலை டிஸ்கனெக்ட் பண்றாங்க. எங்க போனாரு சோழன்னு மனசுக்குள்ள ரொம்பவே புலம்பிட்டு இருக்காங்க நிலா. பாண்டியன் யோசனையாவே நின்றுட்டு இருக்க, டேய் என்னடாங்கிறாரு சேரன். அண்ணே ஃபோன் அப்படி சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு எங்கே தான் போயிருக்கோம் அப்படின்னு பல்லவன் கேட்க, பாண்டியன் மனசுக்குள்ள அப்பா தான் ஒரு சின்ன வேலையா வெளியில அனுப்புனாரு அப்படின்னு நிலா சொன்னது மனசுல வர, அண்ணே அந்த ஆள் தான் இதுக்கு காரணம், அந்த ஆள் தான் சோழனை ஏதாவது பண்ணி இருக்கணும் அப்படின்னு பாண்டியன் சொல்ல, யாரண்ணே சொல்றேன்னு கேக்குறாரு பல்லவன். அதான்டா நிலாவோட அப்பா, ஆ அவர் பேர் என்ன, ம மனோகரு, அவர் தான் ஏதாவது பண்ணி இருக்கணும் அப்படின்னு பாண்டியன் சொல்ல, ஏய் என்னடா பேசுற நீ, அவர் தானே நம்ம வீட்டுக்கு வந்து சோழனையும் நிலாவையும் சந்தோஷமா கூட்டிட்டு போனாரு, அவரை போய் சோழனை ஏதாவது பண்ணியிருப்பாருன்னு சொல்ற, அவர் எதுக்குடா அப்படியெல்லாம் பண்ணணும், என்னடா சொல்ற, எனக்கு ஒன்றும் புரியலன்னு பதறாரு சேரன். அண்ணே உனக்கு நிறைய விஷயம் தெரியாதுன்னே, நானே இதை சாதாரண விஷயம் நினைச்சிட்டு இருந்தேன், இப்பதான் யோசிச்சு பார்த்தா எல்லாமே தப்புன்னு தோணுது அப்படின்னு பாண்டியன் சொல்ல, என்ன தப்பா தோணுது, டேய் என்ன நடந்துச்சுன்னு கொஞ்சம் புரியுற மாதிரி சொல்லுடா அப்படின்னு பிச்சுக்காத குறையா கேக்குறாரு சேரன். அண்ணே சோழன் இதை பத்தி என்கிட்ட முன்னாடியே சொன்னானே, அவரு ரெண்டு பேரையும் வீட்டுக்கு கூட்டிட்டு போக வந்தாருல்ல, அப்ப காலையிலேயே சோழனை கார்ல பாத்திருக்காரு, அப்பவே சோழன் கிட்ட பயங்கரமா பேசி இருக்காரு அப்படின்னு பாண்டியன் சொல்ல அதிர்ச்சியோட பாக்குறாங்க பல்லவனும் சேரனும். என்ன பேசினாருன்னு சேரன் கேட்க, ஒரே வாரத்துல உங்க ரெண்டு பேரையும் பிரிச்சு என் மகளை என் வீட்டுக்கு கூட்டிட்டு போறேன்னு சவால் விட்டுருக்காருன்னு அப்படின்னு பாண்டியன் சொல்ல, இப்ப பயங்கரமா அதிர்ந்து போய் பாக்குறாங்க பல்லவனும் சேரனும். சோழனை பயங்கரமா மிரட்டி இருக்காரு அப்படின்னு பாண்டியன் சொல்ல, என்னடா இதெல்லாங்கிற மாதிரி ரெண்டு பேரும் அதிர்ச்சியோட பாக்குறாங்க. உள்ளர என்ன போய்கிட்டு இருக்குது அப்படின்னு காதை மட்டும் உள்ளர வச்சுக்கிட்டு இருக்காரு நடேசன். என்னடா சொல்ற அப்படின்னு சேரன் கேட்க, ஆமாண்ணே அவரு பெரிய பிளானோட தான் நம்ம வீட்டுக்கே வந்தாரு, சோழன் போகும்போதே ஒரே பதட்டமா தான் போனான், ஏதோ பிளானோட தான் கூட்டிட்டு போறாருன்னு சோழனே சொன்னான், நான் தான் அதை பெருசா எடுத்துக்கலங்கிறாரு பாண்டியன். டேய் இதெல்லாம் ஏன்டா என்கிட்ட முன்னாடியே சொல்லல, சொல்லி இருந்தா நான் அவங்கள அனுப்பியே இருக்க மாட்டேனேடா அப்படின்னு சேரன் பதற, அவனுமே உங்ககிட்ட சொல்லல, அதான் நானும் உங்ககிட்ட சொல்லல, அவனே எப்படியாவது சமாளிச்சிருவான்னு நினைச்சேன்னு. இப்ப ரெண்டு நாளைக்கு முன்னாடி பேசும்போது கூட இதையே தான் சொன்னான். நிலா இருக்கும்போது ஒரு மாதிரி, இல்லாத போது வேற மாதிரி அவர் நடந்துக்கிறதா அவன் சொன்னான். நானும் அதை அப்படியே அசால்ட்டா ஜாலியா சிரிச்சிட்டு விட்டுட்டேன்னு அப்படின்னு பாண்டியன் சொல்லிட்டு இருக்க உள்ளர நடேசன் என்ட்ரி கொடுக்கறாரு. ஆனா இப்ப என்னவோ நடந்திருக்குன்னு அந்த ஆள் தான் அவனை என்னமோ பண்ணி இருக்காரு அப்படின்னு பாண்டியன் சொல்ல ரொம்பவே நடுங்கி போறாரு சேரன். டேய் என்னடா என்னென்னமோ சொல்ற, எனக்கு பயமா இருக்குடாங்கிறாரு. அண்ணே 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 அவங்க அண்ணனை என்னென்ன பண்ணியிருக்க முடியும், என்னென்ன பண்ணியிருப்பாங்கன்னு சொல்ற அப்படின்னு பல்லவன் பதற, டேய் அதெல்லாம் ஒன்றும் இல்லடா, நான் விசாரிச்சு சொல்றேன்டான்னு பாண்டியன் சொல்ல, இதையெல்லாம் கேட்டுட்டு இருந்த நடேசன் துண்டை உதறிட்டு, டேய் நான் நினைச்சேன்டா நினைச்சேன், ஒரே நாளையில ஒரு வில்லன் எப்படிடா திருந்துவான்? கல்யாணத்தன்னைக்கே வீடு தேடி வந்து பெருசா பிரச்சனை பண்ணினவனாச்சே. அன்னைக்கு நானும் நிலாவும் காலேஜுக்கு போன அன்னைக்கு அவன் அண்ணன் கையை கிழிச்சான். பத்தா குறைக்கு நீங்கெல்லாம் பிக்னிக்கு போனீங்களே, அப்பவும் பிரச்சனை பண்ணல அப்படின்னு நடேசன் கேட்க, ஊர்ல நடந்த பிரச்சனையெல்லாம் உங்களுக்கு யார் சொன்னதுன்னு கேக்குறாரு சேரன் அதிர்ச்சியோட. எல்லாம் அந்த புள்ளதாண்டா சொன்னுச்சு, கொஞ்சம் யோசனை பண்ணிப்பாரு, ஒரே நாள்ல ஒருத்தன் எப்படிடா திருந்தி வந்து பொண்ணை கூட்டிட்டு போவான்? டேய் ஊர்ல இந்த மாதிரி கூட்டிட்டு போய் கொலை பண்ற கதையெல்லாம் நாம கேட்கறது இல்ல, அந்த மாதிரி தாண்டா இந்த ஆள் ஏதோ பெருசா பிளான் பண்ணி இருக்கிறான் அப்படின்னு நடேசன் சொல்ல அழவே ஆரம்பிச்சிடுறாரு பல்லவன். டேய் டேய் அழாதடா, அதெல்லாம் ஒன்னும் ஆயிருக்காதுடா அப்படின்னு பாண்டியன் சமாதானப்படுத்தினாலும் சேரன் ரொம்பவே கலங்கி போய் பாக்குறாரு. ஏங்க கொஞ்சம் சும்மா இருக்கீங்களா? ஏற்கனவே பயந்து போயிருக்கோம், இதுல நீங்க வேற கடுப்பேத்துறீங்களான்னு பாண்டியன் நடேசனை கேட்க, ஆமா கடுப்பேத்துறாங்க, ஒரு பணக்காரன் கார்ல வந்து இறங்கிடக்கூடாதே, உடனே ஈன்னு பல்ல இழிச்சுக்கிட்டு போய் பேசிட வேண்டியது அப்படின்னு நடேசன் சொல்ல, அதெல்லாம் யாரும் போய் இழிச்சுக்கிட்டு எல்லாம் பேசல, அவங்க அப்பான்னு மதிச்சுதான் பேசணுங்கிறாரு பாண்டியன். அவங்க அப்பா தான், ஆனா சோழியை முடிச்சு விட்டுல போறான் அப்படின்னு அவரு சொல்ல, மூணு பேருமே பயங்கர கோவத்தோட அவரை பாக்குறாங்க. எங்கேயோ போய் கல்யாணத்தை பண்ணிக்கிட்டு வந்து இதெல்லாம் தேவையா அப்படின்னு நடேசன் கேட்க, இதெல்லாம் உங்களுக்கு எதுக்கு, தேவையில்லாம எதுவும் பேசிட்டு இருக்காம வெளியே போய் உட்காருங்க போங்க, ஏதேதோ பேசி எங்க எல்லாரையும் டென்ஷன் ஆக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு பாண்டியன் கத்த, ஆமாமா டென்ஷன் ஆக்குறாங்க அப்படின்னு அவரு சொல்ல, சேரன் எங்கேயோ அவசரமா உள்ளர போறாரு. அண்ணே அண்ணனுக்கு என்னென்ன ஆயிருக்கும், சோழனனுக்கு என்னென்ன ஆயிருக்கும்னு பாண்டியன் கிட்ட கேட்க, டேய் அதெல்லாம் ஒன்றும் ஆயிருக்காதுடா அப்படின்னு பாண்டியன் சொல்லிட்டு இருக்கும்போதே இவன் ஒருத்தன் அப்படின்னு நடேசன் சொல்லிட்டு இருக்காரு. சேரன் திரும்பி வர, அண்ணே பயமா இருக்குன்னு அப்படின்னு பல்லவன் சொல்ல, அவரோட போன்ல இருந்து கால் பண்றாரு. டேய் அதெல்லாம் ஒன்றும் ஆயிருக்காது பாத்துக்கலாம் அப்படின்னு பாண்டியன் சொல்லிட்டு இருக்க, நிலாவுக்கு கால் பண்றாரு சேரன். நிலா கால் ஆன் பண்ணி ஹலோ சொல்லுங்கன்னு சொல்ல, நிலா அப்படின்னு கூப்பிட அவரு அங்க வந்தாரான்னு நிலாவும் பதட்டமா கேக்குறாங்க. இல்லம்மா அவன் இங்க வரல, பாண்டியன் என்னென்னமோ சொல்றான் அப்படின்னு நிலா கேட்க, அது அப்படின்னு ஆரம்பிக்கிறவரு பாண்டியனை பார்த்துக்கிட்டு பேசாம, அது சோழனுக்கு ஏதாவது பிரச்சனை ஆயிருக்குமோன்னு சொல்றாமா, அங்க என்னமா நடந்தது அப்படின்னு சேரன் கேட்டுட்டு இருக்க, அண்ணே ஸ்பீக்கர்ல போடுங்கிறாரு பாண்டியன். அவன் கிளம்பும் போது வீட்டுல ஏதாவது பிரச்சனை ஆச்சாப்பா, அப்பா அவனை எங்க அனுப்பியிருக்காரு அப்படின்னு சேரன் பதட்டத்தோட கேட்க, ஒருத்தருக்கு பிசினஸ் விஷயமா பணமும் நகையும் கொஞ்சம் கொடுக்க வேண்டி இருந்தது, காலையில என்னோட அண்ணன் தான் அதை எடுத்துட்டு போறதா இருந்தது. ஆனா கடைசி நேரத்துல அவனுக்கு கொஞ்சம் முடியாம போயிடுச்சு. சரின்னு சோழன் கிட்ட கொடுத்து விட்டாங்க. இவரும் நம்ம வண்டியில தான் எல்லாத்தையும் எடுத்துட்டு போனாரு. ஆனா இப்ப வண்டியோட சோழனையும் காணோம்னு எல்லாரும் சொல்றாங்க அப்படின்னு நிலா சொல்ல, என்னது காணோமா அப்படின்னு சேரன் அதிர்ந்து போய் கேட்க பல்லவன் கண்ணீரோட நிக்கிறாரு. நடேசனும் உன்னிப்பா கவனிச்சுக்கிட்டு இருக்க, அது கூட பரவாயில்லண்ணே, வீட்டுல எல்லாரும் அவர்தான் பணத்தையும் நகையும் எடுத்துட்டு போயிட்டாருன்னு சொல்றாங்கண்ணே அப்படின்னு நிலா சொல்ல, ஐயோ சோழன் அப்படிலாம் செய்ய மாட்டாமா, அவனை பத்தி உனக்கே தெரியுமில்ல, அவன் அப்படிப்பட்ட ஆளெல்லாம் இல்ல நிலா அப்படின்னு சேரன் பதற, அண்ணே எனக்கும் அதெல்லாம் தெரியும்னே, சோழன் அப்படியெல்லாம் பண்ண மாட்டார்னு நானும் இங்க சொல்லிக்கிட்டு தான் இருக்கேன், ஆனா இவங்க நம்பவே மாட்டேங்கிறாங்களே அப்படின்னு நிலா ஒரே பதட்டமா சொல்ல பல்லவன் அழு அழுன்னு அழறாரு. சோழனுக்கு ஏதாவது பிரச்சனையா இருக்கும், போய் பாருங்கன்னு சொன்னாலும் இவங்க கேட்க மாட்டேங்கிறாங்கண்ணே. சோழன் தான் பணம் நகை எல்லாத்தையும் எடுத்துட்டு போயிருப்பாரு, அவர் தான் எல்லாத்தையும் திருடிட்டார்னு என்னென்னமோ சொல்றாங்கண்ணே. சோழன் வந்தா தானே இதெல்லாம் சரியாகும். எனக்கு என்ன பண்றதுன்னே தெரியலண்ணே, இவங்க கிட்ட எதை சொல்லி நம்ப வைக்கிறதுன்னு தெரியலண்ணே, ரொம்ப குழப்பமா இருக்குன்னு நிலா சொல்லிட்டு இருக்கும் போதே நிலா அப்படின்னு கூப்பிடுற சத்தம் கேக்குது. அண்ணே நான் திரும்ப கூப்பிடுறேன்னு. கண்டிப்பா கூப்பிடுறேன், உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சா கூட கால் பண்ணுங்க அப்படின்னு நிலா சொல்ல சரிப்பாங்கிறாரு சேரன். இல்லண்ணே ஏதோ தப்பா இருக்குன்னு, பாண்டியண்ணே சொன்னது தானே கரெக்டு, அவங்க ஏதோ பிளான் பண்ற மாதிரி தானே இருக்கு அப்படின்னு பல்லவன் சொல்ல, வேற என்ன நகையை கொடுக்கற மாதிரி கொடுத்து இவங்களே ஆள வச்சு அடிச்சு பழிய தூக்கி இவன் மேல போட போறாங்க அப்படின்னு பயங்கர அனுபவசாலி நடேசன் சொல்றாரு. அண்ணே நாம ஏதாவது பண்ணியே ஆகணும்னே, இதை இப்படியே விடக்கூடாது, இல்லைன்னா சோழன் மேல பழிய தூக்கி போட்டுருவாங்கண்ணே அப்படின்னு பாண்டியன் சொல்ல, யோசிப்போண்டா அப்படின்னு சேரன் சொல்ல எல்லாரும் கலக்கமா இருக்காங்க. மனோகரும் அவர் பையன் தாசும் வந்து கார்ல இறங்க இங்க உள்ளர இருக்க அடியாட்கள் பூரா வெளியே போறாங்க. வாயை அடிச்சிருக்க சோழன் கொய் மொயின்னு கத்திட்டு இருக்காரு. அவங்க அந்த ஹாஃப் ஷட்டர் வழியா வெளியே போய் வாங்க சார் அவங்கள ரிசீவ் பண்றாங்க. ஏய் என்னடா எல்லாரும் ஒட்டுக்க வர்றீங்க, உள்ளர இருக்கிறவனுக்கு சந்தேகம் வர்றதுக்கா அப்படின்னு மனோகர் கேட்க, சார் அவனுக்கு எங்க இருக்கோன்னு கூட தெரியாதுங்க சார், நகர கூட முடியாம கட்டி போட்டிருக்கோம் அப்படின்னு ஒரு அடியாள் சொல்ல மனோகர் தாசை பார்த்து சந்தோஷமா சிரிக்கிறாரு. சரி சரி அந்த கோல்டு கேஷ் எல்லாம் எங்க அப்படின்னு மனோகர் கேட்க அந்த அடியாள் இன்னொரு அடியாள் கிட்ட ஏன்னு கூப்பிடுறாரு. அவரு உள்ளர போக கொஞ்ச நேரத்துல ஒரு ரெண்டு பேரு, அதாவது டூ வீலர்ல கீழே விழுந்து கிடந்தவனும் பணத்தை அடிச்சுட்டு போனவனும் கையில அந்த பேக்கோட வர திறந்திருந்த ஷட்டர் வழியா சோழன் அதை பார்த்துட்டு, ஐயோ இவங்களா, இவங்க தானே பணத்தை அடிச்சிட்டு போனானுங்க அப்படின்னு யோசிச்சு பாக்குறாரு. அந்த இன்சிடென்ட்டை மொத்தமா ரீகால் பண்றவரு, அட பாவிங்களா, எல்லாரும் ஒரே டீம் தானா? எதுக்கு ரெண்டு பேர் மட்டும் பணத்தை நகையை எடுத்துட்டு ஓடணும்? என்னை ஏன் இங்க கடத்திட்டு வரணும்? ஐயோ என்ன நடக்குதுன்னு எனக்கு ஒன்றும் புரியலையே, ஒன்றும் புரியலையேன்னு புலம்பிக்கிட்டே பார்த்துட்டு இருக்காரு. ஸ்கூட்டர்ல இருந்து கீழே விழுந்து கிடந்தவனும் இன்னொருத்தனும் வந்து சார் வணக்கங்க சார் அப்படிங்கிறாங்க. இந்தாங்க சார் அப்படின்னு சூட்கேஸை நீட்ட தாஸ் வாங்கிக்கங்கிறாரு அவங்க அப்பா. வாங்கிக்கிற தாஸ், எல்லாம் சரியா இருக்கான்னு கேட்க எல்லாம் கரெக்டா இருக்குங்க சார் அப்படின்னு ஒருத்தர் சொல்றாரு. சார் சாருக்கு எங்களை பத்தி நல்லா தெரியும், தொழில் விஷயத்துல சுத்தமா இருப்போம், சந்தேகமா இருந்தா என்னை பாத்துக்கங்க சாருங்கிறான் இன்னொருத்தன். உடனே வேண்டாங்கிற மாதிரி கையை காட்டுற மனோகர், சரியாதான் இருக்கும்டா, எனக்கு தெரியாதா அவங்கள பத்தி, நீ கொண்டு போய் உள்ளர வச்சுட்டு வான்னு சொல்ல சரிப்பாங்கிறாரு தாஸ். கார் சாவிய பையன்கிட்ட கொடுத்துட்டு கொஞ்சம் பணத்தை நீட்டுறாரு. இந்தாங்க எல்லாரும் பிரிச்சு எடுத்துக்கங்கன்னு சொல்ல சரிங்க சார்னு ஒருத்தன் வாங்கிக்கிறாரு. தாஸ் கார்ல வச்சுட்டு கதவை மூடிட்டு இருக்கப்போ அவருக்கு நிலா வீட்டுக்கு போய் இவர் பிரச்சனை பண்ணதும் அவங்கெல்லாம் இவர் அடிக்க வந்ததும் ஞாபகத்துக்கு வருது. பயங்கர வெறியோட பக்கத்துல வர்றாரு. அப்போ மனோகர் அடியாளுங்கிட்ட அவன் இங்க இருக்கிறது யாருக்கும் தெரியக்கூடாது சரியா அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்க தாஸ் வேகமா பக்கத்துல வந்து நிக்கிறாரு. என்னடான்னு மனோகர் கேட்க தாஸ் கோவத்தோட நிக்க கிளம்புவோமா அப்படின்னு கேக்குறாரு மனோகர். நான் அவனை போய் ஒரு தடவை பார்த்துட்டு வந்துட்டுமான்னு கேக்குறாரு தாஸ். எதுக்கு நாம தான் இதெல்லாம் பண்ணணும்னு சொல்லிட்டு வர போறியா அப்படின்னு மனோகர் கேட்க, அப்பா நான் ஏன் இதெல்லாம் அவன்கிட்ட சொல்றேன், நாம தான் கடத்தணும்னு அவனுக்கு சாகிற வரைக்கும் தெரிய போறதில்ல, இதுக்கு மேல அவன் உயிரோட இருந்து என்ன ஆக போகுதுப்பா, இங்கேயே இப்பவே முடிச்சிடுறேன்ப்பா அப்படின்னு தாஸ் சொல்ல அவனை காலி பண்ணணும் தான், ஆனா அதுக்கு சரியான இடம் இது இல்ல, முதல்ல நிலா நம்ம பக்கம் வரட்டும், அதுக்கப்புறம் இவனை வேற இடத்துக்கு மாத்தி அங்க வச்சு முடிச்சிடலாம், இங்க வச்சு பண்ணுனா நம்ம மாட்டிக்குவோங்கிறாரு மனோகர். அவனை எப்ப எங்க இடம் மாத்தணும்னு நான் சொல்றேன், அதுவரையில அவன் இங்கேயே இருக்கட்டும் அப்படின்னு மனோகர் சொல்ல சரிப்பாங்கிறாரு தாஸ். நான் ஒரே ஒரு வாட்டி பார்த்துட்டு வந்துடுறேன்ப்பா, நான் தான் வந்திருக்கேன்னு அவனுக்கு தெரியாத மாதிரி பாத்துக்கிறேன்ப்பா, அவன் என்னை ரொம்ப டார்ச்சர் பண்ணிட்டான்ப்பா, அவனுக்கு நான் பதிலடி கொடுத்தே ஆகணும்ப்பா அப்படின்னு தாஸ் சொல்ல சரி உன் மேல எந்த சந்தேகமும் வந்துடக்கூடாது, பார்த்துட்டு வா, நான் கார்ல இருக்கேங்கிறாரு மனோகர். சரிப்பான்ட்டு தாஸ் உள்ளர திரும்புறாரு. இங்க வீட்டுல மூணு பேரும் குழப்பமா நின்னுகிட்டு இருக்க அந்த ஆள் வந்தப்பவே நான் நினைச்சேன் ஏதாவது ஏடா கூடமா பண்ண போறான்னு, அதே மாதிரி பண்ணிட்டான் அப்படின்னு வெளியே உட்கார்ந்து புலம்பிக்கிட்டு இருக்காரு நடேசன். பல்லவன் விடாம அழுதுகிட்டே இருக்க, பல்லவா அழாதடா, ஒன்னும் ஆகாதடா அப்படின்னு சேரன் சொல்ல, இல்லன்னே எனக்கு பயமா இருக்குன்னு அவர் சொல்லிட்டு இருக்க, இருடா நான் மறுபடியும் ஃபோன் பண்ணி பாக்குறேன் அப்படின்னு சேரன் ட்ரை பண்ணிட்டு இருக்க, டேய் நீ வேற என்னடா சின்ன பையன் மாதிரி அடிக்கடி அழுதுகிட்டே இருக்க, ஒன்னும் ஆகாதுடா நான் தான் சொல்றேன் இல்லைங்கிறாரு பாண்டியன். விட்ரா பாத்துக்கலான்னு அவர் சொல்லிக்கிட்டு இருக்க, புள்ளைக்கு மட்டும் ஏதாவது ஒண்ணு ஆகட்டும், அந்த குடும்பத்துல ஒரு பையன் உயிரோட இருக்க மாட்டான் அப்படின்னு கருவிக்கிட்டு இருக்காரு நடேசன். அண்ணே இப்படியே யோசிச்சுட்டே இருந்தா எப்படின்னு ஏதாவது பண்ண வேண்டாம், நேரம் ஆக ஆக அவங்க சோழனை ஏதாவது பண்ணிட்டா என்னன்னே பண்றது அப்படின்னு பாண்டியன் கேட்க, டேய் அவன் அங்க எங்க இருக்கான்னு எதுவுமே தெரியலையேடா, சரி இப்ப என்ன பண்ணலான்னு கேக்குறாரு சேரன். நேரா கிளம்பி அவங்க வீட்டுக்கு போவோம், சோழன் எங்கன்னு அவங்ககிட்டயே கேட்போம் அப்படின்னு பாண்டியன் சொல்ல, அவர் ஒருவேளை எதுவும் செய்யலைன்னா நிலாவுக்கு பிரச்சனை ஆயிடுமேடா அப்படின்னு சேரன் சொல்ல, அண்ணே அப்ப அண்ணன் திருடி இருக்கும்னு சொல்றியா அப்படின்னு பல்லவன் கொஞ்சம் கோவமா கேக்குறாரு. டேய் நான் அப்படி சொல்லலடா, வேற ஏதாவது ஒரு காரணமா இருந்து நாம பாட்டுக்கு போய் நிலாவோட அப்பா கிட்ட கேட்டுட்டா அது தப்பாயிடும்லங்கிறாரு சேரன். இதுக்கு மேல பொறுக்க முடியாதுன்னு வேகமா எழுந்து உள்ளர வர்றாரு நடேசன். டேய் அந்த ஆள் தாண்டா ஏதோ பண்ணி இருக்கான், பண்றதெல்லாம் பண்ணிட்டு குடும்பத்தோடு சேர்ந்து சப்பக்கட்டு கட்டிக்கிட்டு இருக்கானுங்களா, அந்த ஆள் நல்லவனே கிடையாதுடா அப்படின்னு நடேசன் கத்த, அண்ணே அண்ணே நாம என்ன இன்னும் இங்கேயே நின்று பேசிக்கிட்டு இருக்கோம், அண்ணனை ஏதாவது பண்ணிருவாங்களோன்னு பயமா இருக்குன்னு அப்படின்னு பல்லவன் சொல்ல, அண்ணே இங்கே நின்று பேசிட்டு இருக்கதால எதுவும் நடக்க போறது இல்ல, முதல்ல இங்க இருந்து கிளம்பி திருவண்ணாமலைக்கு போகும், அங்க போயிட்டு என்ன பண்றதுன்னு யோசிச்சுக்கலாங்கிறாரு பாண்டியன். சரிடா வாடா போலாம், இந்தடா வண்டி எடுறா அப்படின்னு பாண்டியனோட சாவியை எடுத்து கொடுக்கறாரு சேரன். அண்ணே நானும் வரேன்னு பல்லவன் கிளம்ப, டேய் டேய் பல்லவா நீ வீட்டுல இருடா, நாங்க போயிட்டு வந்துடுறோங்கிறாரு சேரன். அண்ணே என்னால இங்க இருக்க முடியாதுண்ணே, நீ சின்ன பையன் வரவேணாலாம் தயவு செய்து சொல்லாதண்ணே, அண்ணனுக்கு என்ன ஆச்சுன்னு தெரியாம என்னால இங்க நிம்மதியாவே இருக்க முடியாதுண்ணே, நானும் வருவேன் அப்படின்னு கண்ணு தண்ணியை தொடச்சிக்கிட்டு சொல்ல, அண்ணே அவனும் வரட்டும்னேங்கிறாரு பாண்டியன். சரிடா வாடா போலான்னு சொல்லிட்டு சேரன் நடக்க, டேய் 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 நானும் வரேன்டான்னு கிளம்புறாரு நடேசன். அப்பா வேணாப்பா நீங்க வீட்டை பாத்துக்கோங்க அப்படிங்கிற சேரன், டேய் வாடா பல்லவான்னு சொல்லிட்டு ஓடுறாரு. பாண்டியா வண்டி எடுன்னு சொல்ல பாண்டியன் வண்டியை ஸ்டார்ட் பண்றாரு. துண்டை கையில எடுத்துக்கிட்டு சட்டையை கையில எடுத்துட்டு ரெடியா இருந்த நடேசன், நான் எவ்வளோ பெரிய ஃபைட்டரு என்னைய விட்டுட்டு போறானுங்க அப்படின்னு புலம்பிக்கிட்டு இருக்காரு. பாண்டியன் வண்டியை யூட்டர்ன் போட வானதி அவருக்கு கால் பண்றாங்க. போனை எடுத்து பாக்குற பாண்டியன் இவ வேற அப்படின்னு கட் பண்ணி பாக்கெட்ல வச்சுக்கிறாரு. என்ன இவன் காலை கட் பண்ணிட்டான்னு ஒரே குழப்பத்தோட வானதி உட்கார்ந்துருக்காங்க. தாஸ் முகத்துல ஒரு மங்கி கேப்பை போட்டுக்கிட்டு உள்ளர வந்து சோழன் முன்னாடி நின்று முறைச்சிக்கிட்டு இருக்காரு. ம் என்னை கழட்டி விடுங்க அப்படின்னு சோழன் முனக பலார்னு ஒரு அறை விடுறாரு தாஸ். அவரு ரைட்லையும் லெஃப்ட்லையும் மாறி மாறி அரைஞ்சிட்டு ம் எடுங்கடா அப்படின்னு வாயில இருக்க டேப்பை எடுத்து விட்டு ஜாட காட்டுறாரு தாஸ். ஒரு அடியால் அதை எடுத்து விட, ஏய் யாருடா நீங்கெல்லாம், யாருடா நீ, எதுக்குடா அடிக்கிறேன்னு கேட்க ஒரு உருட்டு குச்சை வாங்கி தாஸ் சோழனை அடி வெளுத்து எடுக்கிறாரு. டேய் யாருடா நீ, எதுக்குடா என்ன அடிக்கிற அப்படின்னு சோழன் கத்த மறுபடியும் தாஸ் கட்டையை ஓங்குறாரு. ஏய் இர்ரா இர்ரா இருடா ஆ ஆ ஆன்னு கத்தி பில்டப்லாம் கொடுத்துட்டே, நீங்கெல்லாம் ஒரே டீம்னு எனக்கு தெரிஞ்சிருச்சு, நகையை எடுத்தவங்களும் என்னை கடத்திட்டு வந்த நீங்களும் எல்லாம் ஒரே டீம் தானே, இங்க பாரு என்னை நம்பி அவங்க நகை பணமெல்லாம் கொடுத்து அனுப்பியிருக்காங்க, நான் பத்திரமா கொண்டு போய் சேர்க்கணும்டா, டேய் இது என் வாழ்க்கை பிரச்சனைடா, தயவு செஞ்சு என் வாழ்க்கையில விளையாடாதீங்க அப்படின்னு வில்லன் முன்னாடியே வீரவசனம் பேசிட்டு இருக்காரு சோழன்.
டேய், நீங்க எடுத்த நகை பணம் எல்லாமே எனக்கு வேணும்டா, இல்லைன்னா உங்க யாரையும் நான் சும்மா விட மாட்டேன்டா. டேய், என்னை பத்தி உங்களுக்கு தெரியல, மரியாதையா கொடுத்துருங்க இல்ல அப்படின்னு சோழன் பேசிக்கிட்டு இருக்க டப் டப்புன்னு வச்சு குத்து குத்துன்னு குத்துறாரு தாஸ். பாவம் சோழன் வலி தாங்க முடியாம கத்து கத்துன்னு கத்துறாரு. விடாம அடிச்சுட்டு கொஞ்ச நேரம் நிக்கிற தாஸ் மனசுல சோழன் போலீஸ் ஸ்டேஷன்ல நிலா கழுத்துல தாலி கட்டினதும் ஒண்ணுமே செய்ய முடியாம நின்னதும் மனசுல வருது. மறுபடியும் அடுத்த ரவுண்ட் அடிக்க ஆரம்பிக்கிறாரு. வலி தாங்க முடியாம கத்துற சோழன் டேய் டேய் இர்ரா இர்ரா அப்படின்னு உடம்பு ஒரு சிலுப்பு சிலுப்பிக்கிட்டு, தூ ஆம்பளையாடா நீ, முடிஞ்சா என் கட்டை அவுத்து விட்டு பாருடான்னு சோழன் கொக்கரிக்க மறுபடியும் தாஸ் அடி வெளுக்கிறாரு. டேய் நிறுத்துறா, அடிக்காதடா அப்படின்னு சோழன் கத்திக்கிட்டே இருக்க தாஸ் விருப்பம் போல அடிச்சுக்கிட்டு இருக்காரு. சோழன் ரொம்பவே ஓஞ்சு போய் ஆ ஆன்னு வழியில கத்துறாரு. தாஸ் கட்டையை வீசிட்டு வெளியே போக அடியாளுங்களும் பின்னாடியே போறாங்க. யார் இவன் காட்டுத்தனமா அடிச்சுட்டு போறான்? இது எதுவுமே பணத்துக்காகவோ நகைக்காகவோ பண்ணின மாதிரியே இல்லையே, என்ன நடக்குதுங்க அப்படின்னு சோழன் வலியோட முனைகிட்டு இருக்காரு. அப்போ ஒரு மனசுல, ஒரு வாரம், இன்னும் ஒரே வாரம் நிலா என்னோட பொண்ணா என் வீட்டுக்கே வருவா அப்படின்னு அவங்க அப்பா சொன்னதும், எங்க வீட்டுக்கு டிரைவரா வந்தப்போ நாங்க சாப்பிட்ட பிறகு மிஞ்சின சாப்பாட்டை தானே சாப்பிடுவ, இப்ப மட்டும் என்ன எங்க கூட சமமா உட்காரணும்னு நினைக்கிற அப்படின்னு தாஸ் சொன்னது ஞாபகத்துல வர, இதெல்லாம் நிலாவோட அப்பா வேலையா இருக்குமோ? பிளான் பண்ணி என் மேல திருட்டு பள்ளி போடதான் ஆளை வச்சு கடத்தி இருப்பாரோ? ஐயோ என்ன பண்றானுங்க இவங்கன்னு தெரியலையே, ஒன்னும் புரியலையேன்னு சோழன் தலையை நீட்டி வெளியே பாத்துக்கிட்டு இருக்காரு. அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு நாளைக்கு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.